தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் கடகராசி நேயர்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 3 மாதம் முடிஞ்சு இப்போ ஏப்ரல் மாதம் தொடங்கியாச்சு. இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா வந்து இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே வந்து ஜென்மத்தில் வந்து செவ்வாய் பகவான் நீசமாறது கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நீசமாறார். கிட்டத்தட்ட இந்த ஒரு மந்த் ஃபுல்லாகவே அவர் இருப்பார்னு வச்சுங்களேன் உங்கள் ராசியிலேயே. இது இல்லாமல் உங்கள் ராசிக்கு 12 கூடிய புத பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்தானம் பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுடைய இணைவில் சனியுடைய இணைவில் அவர் இருக்கிறார். அது இல்லாமல் லாபஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து அந்த வீட்டில் அது வந்து பாகிஸ்தானத்தில் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் 2ஆம் அதிபதியான சூரிய பகவான் இருக்கார். 3ல தைரியஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்பேற்பட்ட சூழலில் இந்த 2005 ஏப்ரல் எப்படி இருக்க போகுது? ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா விதத்துலையுமே எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம வந்து ஏதோ ஒரு வகையில் நம்முடைய பிஸ்னஸ் நல்லா இருக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வேலையில் திருப்திகரமாக இருக்கணும், ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஒரு காரோ வண்டியோ வாகனமோ வீடோ இடமோ பொருளோ பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிற அளவுக்கு ரிசல்ட் இருக்கா? நம்முடைய முயற்சி இருக்கிற அளவுக்கு பலன் இருக்கா? நம்ம நம்பிய அளவுக்கான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குதான்னு கேட்டால் இல்லை. அப்போ எல்லா விதத்திலையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை, கலகங்கள் மேல் கலகங்கள், சம்மந்தமில்லாத பிரச்சனை, இப்படி தான் போகுது. இப்பேற்பட்ட சூழலுக்கு ஒரு முடிவு வருமா அப்படின்னு கேட்டால் இந்த ஏப்ரல் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் ஜென்மத்தில் செவ்வாய் நீசமாகிறதுனால அதிகப்படியான கவனம், வண்டி வாகனங்கள், இரவு நேர பயணங்கள், ஆரோக்கியங்களை கவனிக்கணும். அதே மாதிரி பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இந்த பணம் கொடுக்கல் வாங்கலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, கரெக்டான டாக்குமெண்ட்டோ ப்ராப்பரான ஒரு அங்கீகாரம் இல்லாமல் நீங்கள் எதையுமே வந்து நம்பிக்கையின் பேர்லையோ வார்த்தையினால் வரக்கூடிய நம்பிக்கையின் பேர்லையோ அந்த விஷயங்களையும் நீங்கள் பண்ணக்கூடாது. உங்களுடைய முக்கியமான ஆவணங்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்கள், காராக இருக்கலாம், வண்டியாக இருக்கலாம், உங்களுக்குன்னு சொல்லி ஒரு முக்கியமான பொருட்கள் ஏதாவது இருந்துடுது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வந்து அதை ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். களவு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் இந்த மாதிரியான காலகட்டங்கள். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிதானத்தோட செயல்படக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த பாகிஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன், சனி, ராகு, சூரியன், புத பகவான், கிட்டத்தட்ட இந்த 5 கிரகங்களுடைய தன்மை எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னால், புதிய வேலை மாற்றம் அல்லது வேலையில் ஒரு திருப்திகரமான சூழல், மேலதிகாரியிடம் இருந்த சங்கடங்கள் சரியாகிறது, வீட்டளவில் இருந்த பிரச்சனை, உங்களுடைய தொழிலளவில் இருந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளே வர்றது, வீட்டில் இருக்கிற பிரச்சனை வேலைக்கு போகிறது, இப்படி இருந்தான ஒரு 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 ஆஸ்லேஷன் குழப்பங்களே பயணிச்சிங்கன்னா அதெல்லாம் சரியாகும். கண்டிப்பாக குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும், பிள்ளைகளுக்குமான உங்களுக்கு பாண்டிங் அதிகரிக்கும், பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவீங்க, பொருளாதார சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமுங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும், கவனமாக பண்ணணும். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளலாம்.
வெளிநாட்டில் நல்ல வருமானங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு பயணத்தினால் ஆதாயம் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் அல்லது ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து நல்ல ஒரு ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து இந்த காலகட்டங்களில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரத்த சம்பந்தப்பட்ட உபாதைகள், உடலில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்குது, உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டாக்டருக்கு கன்சிடர் பண்ணியிருக்கீங்க, சர்ஜரிக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க ஆரோக்கியத்துன்னு சொல்லியிருக்காருன்னா நீங்கள் கண்டிப்பாக அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்தாகணும். ஏன்னா கிரகங்களோட வீக்னஸ் என்ன பண்ணுன்னா டக்குன்னு நமக்கு ஒரு பாதிப்பு கொடுக்கும். ஏன்னா வருட வருடம் மாதம் மாதம் கிரகங்கள் மாறிட்டே தான் இருக்குது, மாற்றங்கள் இருந்துட்டு தான் இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்போ நம்மளுடைய லைஃப் மாறுதா அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ இந்த மாதிரியான நேரங்களில் சுவர் இருந்தால் தான் சித்திரத்தை வரைய முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாமே பண்ண முடியும். அதனால ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும் இந்த காலகட்டம். அதே மாதிரி சுபகாரியங்கள், திருமண பேச்சுவார்த்தை, திருமணத்துக்கான முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி குழந்தை பேருக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கும் நல்ல ஒரு ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி நிலை உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் இந்த காலகட்டம் குடும்பத்தளவுலையும் வேலை அளவுலையும் தொழில் அளவுலையும் நல்ல சூழல்களை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய குலதெய்வத்தை முன்னோர் வழிபாடு பண்ணி இந்த காலகட்டத்தை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும், தைரியமாக இருங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஜாதகத்தை வந்து நம்ம அதிகமாக நம்ம பார்க்குறோமா அப்படின்னு கேட்டோம்னு சொன்னால் அதிகமாக வந்து நம்ம ஜாதகம் பார்க்குறது நிறைய பேர் இருக்கிறாங்க. கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது காரணத்துக்கு கூட ஜாதகம் பார்த்துருவாங்க. ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும்னு இல்லாமல் சில காரணங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருப்பாங்க. பொதுவாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை டீட்டில் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கோச்சார ரீதியாக ஒரு பலன் சொல்கிறோம், இப்போ இந்த மாதங்களுடைய கிரகங்களை வச்சு நம்ம ஒரு பலன் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது கூட நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன இருக்குது, அது யோகமாக இருக்கா பாவமாக இருக்கா, அல்லது யோகத்துடைய கனெக்டில் இருக்கா, என்ன நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய நேர டைம் பீரியடில் உங்களுடைய கோச்சார கிரகங்களை வச்சு ஜாதகம் எழுதுகிறோம். அந்த அடிப்படையில் அந்த கிரகங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது, பிறந்திருக்கிற திசை என்ன, இப்போ நடக்கக்கூடிய திசை என்ன, என்ன புத்தி, என்ன அந்தரம் போயிட்டு இருக்கு, இதனுடைய யூசேஜ் நமக்கு எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நிறைய பேருடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே வந்து போராட்டத்தை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நல்ல தொழில் அமையல, நல்ல மனைவி அமையல, நல்ல ஒரு குடும்பம் அமையல, கணவர் அமையல, அதே மாதிரி பிள்ளைகள் நல்ல முன்னேற்றம் அடைய முடியல, எப்போவுமே கடன் இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய பிரச்சனை சந்திக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு எப்போதாங்க மாற்றங்கள் வரும், அது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகம் கண்டிப்பாக தேவைப்படும். அந்த ஜாதகம் சரியாக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு சிலர்லாம் ஜாதகம் கொடுக்குறாங்க, கைப்படல வந்து ஜாதகம் வருது, பார்த்தா டேட்டா பொறுத்து டைம்லாம் போட்டு பார்த்தா லக்னம் மாறுது, அல்லது நட்சத்திரமே தப்பாக இருக்குது, திசாபுத்தியுடைய சேஞ்ச் இருக்குது, நிறைய மாற்றங்கள் வருது. அப்போ என்னன்னா அதை வச்சு அவங்க பயணிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து கரெக்டான ரிசல்ட் கூட கிடைக்காம போயிடுது. அதனால் சுய ஜாதகம் இருக்கிறது நல்ல விஷயம் தான். அந்த சுய ஜாதகம் சரியாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ நடைமுறை சுய ஜாதகத்துடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டும் கோச்சாரத்தை தெரிஞ்சுட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, அடுத்த நகருக்கு எப்படி போகலாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பயணிச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் அருகில் இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்கிட்ட கன்சிடர் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இல்லைங்க எனக்கு ஜாதகம் வந்து என்கிட்ட வந்து இல்லை, நல்ல ஒரு ஜாதகமாக எழுதணும்னு நினச்சாலோ அல்லது உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஜாதகம் வேணும்னு நினச்சாலும் நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நம்மளுடைய ஆஃபீஸ் வந்து நேரில் நீங்கள் வரலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் நம்மளுடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் கன்சல்டிங் பண்ணி கொடுங்க, எனக்கு ஆன்லைன்லேயே எனக்கு ஜாதகத்தை அனுப்ப முடியுங்களா, அல்லது வந்து எனக்கு வந்து ஜாதகம் கைப்பட எழுதி எனக்கு அனுப்ப முடியுமானா கண்டிப்பாக தாராளமாக அதையும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதுக்கு வந்து நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன நீட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உங்களுக்காக சிறப்பான முறையில் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பாக மீண்டும் ஒரு நல்ல ஒரு நாளில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.